அபிராமி அந்தாதி பாடல் எண் 41. இதற்கு நூற்பலன் சத்சங்கம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சத்சங்கம் அப்படின்னு சொன்னால் நல்லவர்களின் சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். இது நல்லவர்களின் சேர்க்கைன்னு சொன்னாக்கா நம்ம நல்ல படித்த அறிவுடைய பெரியவர்கள், வேதங்களை பற்றி சாஸ்திரங்களை பற்றி பேசுபவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், இந்த மாதிரியான உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த சிந்தனைகளும் உடையவர்களுடைய சத் சங்கம், அந்த ஒரு சிநேகம் நமக்கு உண்டாகும் அப்படிங்கிறது பொருள். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் ஊடினம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணினம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதிந்திடவே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, மனமே, நம் பொருட்டு குவளை போன்ற கண்களுடைய அபிராமி தாயாரும் அவர் கணவரான செய்ய திருமேனியுடைய சிவபிரானும் அருகாக இங்கே வந்து நம்மை அடியவர்கள் திருக்கூட்டத்தில் இருக்குமாறு செய்து நம்முடைய தலை மீது திருவடி தாமரைகளை அடையாளமாக பதித்தனர். அவ்வாறு அவர்கள் அருள் புரிய நாம் புண்ணியம் அல்லவா செய்திருக்கிறோம். என்னே நம் பாக்கியம். இறைவனுடைய தாள்களை நம் தலைமேல் சுமந்து கொள்ளுதல் எத்தனை பெரிய பாக்கியம். இதுதான் அதனுடைய பொருள்.